பாஞ்சால தேசமும் உன் மரணத்தை காண ஆவலாக இருக்கின்றனர் ஒருவேளை நீ வெற்றி பெற்று உயிருடன் வந்தால் நீ விரும்பியது போல் ஒரு இரவுக்கு மட்டும் உன் மனைவியாக இருக்க நான் தயார் ஆனால் தோற்றுவிட்டால் கனவில் கூட எதிர்பார்க்காத மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் தீப்பிழம்பை கக்கும் கொடூர பாம்பை சமரன் எப்படி வெல்ல போகிறான் ஆயிரம் கிலோ எடை கொண்ட நெருப்பு உருட்டையை ஒரே ஆளாய் தூக்கி வீசுவானா தன் தந்தை முன்னிலையிலேயே தன்னை கோழையின் அவமானப்படுத்தியவர்களுக்கு பதிலடி கொடுப்பான சமரன் உலகம் போற்றும் பேரழகையும் தலை சிறந்த போர் வீராங்கனையுமான இளவரசி யவனிக்காவுடனான சவாலில் வெல்வானா சமரன் சமரனின் காண படையெடுத்து வந்திருக்கும் மக்கள் கூட்டத்திற்கு தன் பறைசாற்றுவானா சமரன் வாங்க கோழை மா வீரனான இந்த அட்டகாசமான கதையை இலவசமாக கேட்கலாம் ஒருவேளை போட்டியில் வென்றுவிட்டால் இன்று ஒரு இரவுக்கு மட்டும் நீ என் மனைவியாக அந்த புறத்திற்கு வர வேண்டும் சபாஷ் சமரா ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை போல் கோழையால் அந்த போட்டியில் வெல்ல முடியாது நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள் யவனிகா மகா சக்கர போட்டியில் ஒன்பது நட்சத்திரத்தையும் அடைந்து பார் போற்றும் வீரன் என்று பெயர் வாங்கி உன் முகத்தில் கரியை பூசுவேன் இது என் தாய் மேல் ஆணை என்று அந்த பிரம்மாண்ட மைதானத்தில் கூடியிருந்த ஒட்டுமொத்த பாஞ்சால தேசத்து மக்களின் முன்னிலையிலும் ரஜவம்சத்து இளவரசி யவனிகாவிடம் சவால் விட்டுவிட்டு கோபமாக அங்கிருந்து சென்றான் இளவரசன் சமரன் மகா சக்கர போட்டியில் எதிர்பாராத விதமாக தன் சக்தி அனைத்தையும் இழந்து கடுமையான தோல்வியை கண்ட சமரனை நாட்டு மக்கள் அனைவரின் முன்னிலையிலும் யவனிக்கா அவமானப்படுத்தி அவனுடன் நிச்சயத்த திருமணத்தை முறித்துக் கொள்வதாக அறிவித்தாள் அப்படி எதுவும் செய்து விடாதே நீ அப்படி ஏதேனும் செய்தால் என் நாட்டு மக்களின் முன்னிலையில் நான் தலை குனியும் நிலை ஏற்பட்டுவிடும் என்று சொல்லி அனைவரின் பாஞ்சால நாட்டு அரசர் அருணேந்திர கைகூப்பி வணங்க அதனை நின்றான் அரசர் செய்ததை கண்ட நாட்டு மக்களும் அதிர்ச்சியாக நின்றனர் அதனை யாரும் சற்றும் எதிர்பார்க்கவில்லை உங்கள் மகன் இப்படி எல்லோர் முன்னும் அவமானப்பட்டு கோழையாக நிற்பதற்கும் சமரனின் அம்மாவின் இறப்பில் இருக்கும் மர்மத்திற்கும் நிகழ்தான் காரணம் என்று கூறியதை கேட்டு கோபத்தின் உச்சிக்கு சென்ற சமரன் தன் சக்தி அனைத்தையும் திரட்டி நெருப்பு பந்தினை யவனிக்காவின் மீது எரிய பொழுதில் அதனை பர்பம் செய்ய அதனை கண்ட நாட்டு மக்கள் சிரித்தனர் பாவம் என் சக்தி என்னவென்று கோழை இளவரசனுக்கு தெரியவில்லை போலும் என்றுலனமாய்ரோர்கள் சமரனை பெருத்த அவமானத்தை அடுத்த மகாச்சக்கர தேர்வில் தலைமுறைகளாக தன் முன்னோர்கள் பாதுகாத்து வைத்திருந்த பேரையும் புகழையும் ஒரே நாளில் சிதைத்து விட்டோமே என்று எண்ணி கூணி குறுகிய சமரன் அங்கு அவமானப்பட்டு நிற்க திம்பில்லாமல் அரண்மனையை விட்டு வெளியே வந்தான் இது போன்ற கோழையை பெற்றதற்காக பிறந்த அன்றே என்னை விட்டு சென்று விட்டாயமா பாஞ்சால உள்ள மனிதர்கள் முதல் எந்த உயிரினமும் அமானுஷங்களும் மர்மங்களும் நிறைந்த அந்த கல்லறை தோட்டத்திற்கு செல்வதில்லை என்றும் நாட்டு மக்கள் காலம் காலமாக நம்பினர் நடுவே இருந்த திகிலூட்டும் கல்லறை தோட்டத்தின் உள்ளே சென்றான் தன் அம்மாவின் கல்லறையில் அமர்ந்து நடந்ததை எண்ணி கதறி அழுதான் சமரன் கோழையாக பெற்றாயமா சிறு வயதில் சமரன் நாட்டு மக்களாலும் எதிரி நாட்டு அரசர்களாலும் கோழை என கடுமையாக அவமானப்படுத்த

பார்த்த சமரன் மிரண்டு போனான் பல ஆவிகளின் ஆக்ரோஷமான சிரிப்பும் அலறல் தத்தங்களும் வெளிப்பட என்ன செய்வதென்று புரியாமல் பயத்தில் திணறினான் தன் அம்மாவை நினைத்தவாறு கையில் அணிந்திருந்த மோதிரத்தை எடுத்து பார்க்க அப்போது அந்த புகைமூட்டத்தில் இருந்து பத்தடி உயரத்திற்கு ஒரு உருவம் தோன்றியது அந்த உருவத்தை பார்த்த சமரன் அரண்டு போனான் விரித்த தலைமுடியும் வெள்ளை நிற ஆடையும் வயதான தோற்றமும் வெளிர்ந்த கண்களையும் கண்டு படபடத்து போனான் சமரன் அடுத்த கணம் அந்த உருவம் சமரனை நோக்கி நடந்து வர என்னிடம் வராதே யார் நீ என்று சொல்லி தன் சக்தியால் அந்த உருவத்தை தாக்க அதனை சுலபமாக சமாளித்த அந்த உருவம் தன் கண்களை மூடி சக்தியை திரட்டி சமரனை முடிப்பொழுதில் ஆந்திரத்தில் பறக்க விட்டது யார் நீ ஒழுங்காக இங்கிருந்து சென்று விடுத்திய சக்தியே என்று சமரன் சொல்ல அதிபயங்கரமாய் சிரித்த அந்த உருவம் அவனை நெருங்கி ஆக்ரோஷமாய் வர அப்போது அந்த உருவத்தின் கழுத்தில் இருந்த தாயத்தை பார்த்த சமரன் ஆச்சரியத்தோடு இந்த தாயத்து அபராஜிதன் பட்டம் வென்ற மாவீரனுக்கு மட்டும்தானே கிடைக்கும் இது எப்படி உன்னிடம் இதை எனக்கு கொடுத்ததே உன் தாய்தான் சமரா என் அம்மா கொடுத்ததா என் அம்மாவை உங்களுக்கு எப்படி தெரியும் அவர்கள் இறப்பில் இருக்கும் மர்மம் தான் என்ன தன் அம்மாவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தோடு சமரன் கேட்க வானி நோக்கி கையினை உயர்த்தி காட்டிய அந்த நபர் என் பெயர் வருணசித்தர் எத்தனை ஆண்டுகளாக உன் மோதிரத்தில் தான் சிறைபட்டு கிடந்தேன் உன் அம்மாவை பற்றியும் அவர்களின் இறப்பின் மர்மத்தைப் பற்றியும் எனக்கு நன்றாக தெரியும் அது மட்டுமல்ல நீ கோழையாக எப்படி சொந்த நாட்டு மக்களால் அவமானப்படுத்தப்பட்டாய் பக்கத்து நாட்டு இளவரசி கோழை என சொல்லி உன்னுடன் நிச்சயத்திருந்த திருமண உறவை முறித்துக் கொண்டது அவளை தோற்கடிப்பதாக சவால் விட்டதும் எனக்கு தெரியும் நீ இழந்த சக்தியை மீட்கும் ரகசியமும் அதன் மூலம் உலகம் போற்றும் மாவீரன் என்ற பெயரை வாங்குவது எப்படி என்பதும் யாம் அறிந்ததே உன்னுடைய சக்திகளை நீ திரும்ப அடைய வேண்டுமென்றால் நான் கூறும் மூன்று கட்டளைகளுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று அவர் சொல்ல தன் சக்திகளை திரும்பப் பெற எந்த எல்லைக்கும் போக தயாராக இருந்த சமரன் கட்டளைகளை ஏற்பதாக ஒப்புக்கொண்டான் முதலாவது கட்டளை நீ எந்த பெண்ணையும் காதலிக்கவோ அல்லது நெருங்கவோ மனதால் கூட நினைக்கவோ கூடாது எனக்கு முழு சமதம் இரண்டாவது கட்டளை இதுவரை யாரும் தயாரிக்க முடியாத அமிர்ததாரா பானத்தை எனக்காக நீ தயாரிக்க வேண்டும் என்று வர்ணசசித்தர் சொல்ல சற்று அதிர்ச்சி அடைந்தான் சமரன் காரணம் அந்த அமிர்தாரா தயாரிப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல நிறைய மூலிகைகளையும் கண்டெடுப்பது என்பது சாதாரண மேலும் அதை தயாரிக்கும் போது சிறிய தவறு நடந்தால் கூட அது சமரனின் உயிருக்கே ஆபத்தாகிவிடும் அதனால் சற்று குழப்பத்தோடு யோசித்த சமரன் சிறிது நேரம் கழித்து தான் அதற்கும் சம்மதிப்பதாக உறுதியாக கூறினான் சமரன் இரண்டு கட்டளைகளையும் ஏற்றுக்கொண்ட சமரன் மூன்றாவது கட்டளை தெரிந்து கொள்ள மிகவும் ஆர்வமாக இருந்தான் கூறுங்கள் உங்களின் மூன்றாவது கட்டளை என்ன என்று சமரன் ஆவலாக கேட்க அப்போது வருணசித்தார் சமரனின் அம்மா இறக்கும் தருவாயில் சமரனுக்காக எழுதிய ஒரு ரகசிய குறிப்பை கொடுத்து படிக்கும்படி அவர் கூற அந்த குறிப்பை படித்த சமரன் போய் நின்றான் இதுதான் என்னுடைய மூன்றாவது கட்டளையும் உன் அம்மாவின் இறப்பில் இருக்கும் மர்மமும் என்று வர்ணசித்தர் சொல்ல அதைக் கேட்டு சமரனின் தலையில் ஒரு கணம் இடி விழுந்தது போல இருந்தது வர்ணசித்தர் சமரனுக்கு கூறிய மூன்றாவது கட்டளை என்ன சமரனின் அம்மா இறப்பில் இருக்கும் மர்மம் தான் என்ன வர்ணசித்தர் சமரனின் மோதிரத்தில் சிறைப்பட்டிருந்ததன் காரணம் என்ன சமரன் எப்படி தன் சக்திகளை இழந்தான் மீண்டும் இழந்த சக்திகளை பெறுவானா சமரன் தன்னை கோழி என்று அவமானப்படுத்தியவர்களுக்கு மா வீரன் என்று நிரூபிப்பானா சமரன் யவனிகாவுடனான சவாலில் சமரன் வெல்வானா அத்தியாயம் ஒன்று மாலை நேரத்து சூரியன் மறையும் நேரம் அந்த ஒளிச்சிதரன் சமரனின் தலைக்கு பின்னால் ஒரு ஒளிவட்டத்தை உண்டாக்கிய காட்சி பார்க்க அற்புதமாக இருந்தது சுமார் பதினைந்து மடங்கு எடை அதிகமான இரும்பாலான தூண்கள் இரண்டின் நடுவில் நின்றிருந்தான் இருபது வயதேயான சமரன் அழகான முகம் கட்டுக்கோப்பான உடல் என்று பார்ப்பவர்களை கவரும்படியாக இருந்தான் சமரன் வரப்போகும் மகாசக்கர தேர்வுக்காக தன்னை தயார் செய்து கொண்டிருந்தவன் அருகில் அவன் தந்தை மன்னர் அருணேந்திரனும் நின்று கொண்டிருந்தார் கண்களை மூடி சிந்தனையை ஒருமுகப்படுத்தி பலப்புறம் இருந்த தூணை தன் முழு பலத்தையும் பயன்படுத்தி தள்ளிக்கொண்டு போய் மேடையின் பக்கவாட்டத்தில் இருந்த பள்ளத்தில் நுழைத்தான் சமரன் அதற்குள் வியர்வையில் தொப்பலாக நனைந்து விட்டான் இருந்தும் இடப்புறம் இருந்த தூணையும் அப்படியே தள்ளிக்கொண்டு போய் மற்றொரு பள்ளத்தில் வைத்தான் மூச்சு முட்ட நின்றிருந்த அவனை கைகளை தட்டி பாராட்டினார் அவனது தந்தை அருணேந்திரர் நாளைக்கு சுமிருதி மகாபீடத்தில் இதே மாதிரி நீ தூண்களை வச்சதும் வானத்தில் இருந்து வர சக்தியால தூண்டப்பட்டு உன் தகுதிக்கு தக்கபடி நட்சத்திரங்கள் எரியும் இல்லையா சமரா என்றார் அருணேந்திரர் மிகவும் பெருமையாக ஆமாப்பா இப்ப செஞ்ச இதையே நான் நாளைக்கும் திரும்ப செய்வேன் அப்ப ஒன்பது நட்சத்திரங்கள் எரியும் திரும்பவும் நான் அபராஜிதன் பட்டத்தை தக்க வச்சுப்பேன் என்றான் மிகுந்த நம்பிக்கையோடு அந்த நேரம் வானத்தில் நிலவு வருவதன் முன்பே ஏதோ ஒரு ஒளி பிரகாசமாக தெரிந்தது அது ஒரு வால் நட்சத்திரம் அதை பார்த்தபடியே தாரகிய வம்சத்து அரண்மனையை நோக்கி ஒருவர் பதட்டமாக ஓடி வந்து கொண்டிருந்தார் ஜோசியரே எங்க வேகமா ஓடுறீங்க என்னாச்சு வழியில் இருப்பவர்கள் கேட்டதை அலட்சியப்படுத்தி மூச்சு முட்டுவதையும் பொருட்படுத்தாமல் ஓடி வந்தார் அவர் நேராக பாஞ்சால நகரத்து அரசரும் சமரனின் தந்தையுமான அருணேந்திரனின் முன்னால் வந்து நின்று மன்னா ஆபத்து அரச குலத்துக்கு ஆபத்து என்றார் அதை கேட்டு பதட்டமானார் அரசர் அருணேந்திரர் அதோ தெரியுதே வால் நட்சத்திரம் அது வந்ததுன்னா நாட்டுக்கே கேடுன்னு எங்க முன்னோர்கள் கணிச்சிருக்காங்க அதான் பயமா இருக்கு நாளைக்கு வேற நீங்க மகாசக்கர சக்கர தேர்வு அறிவிச்சிருக்கீங்க இந்த நிலையில வால் நட்சத்திரம் வானத்துல தோன்று இருக்குன்னா அரச குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு பெரிய ஆபத்தை உண்டாக்க நம்பிக்கை என்றார் ஜோசியர் மெல்ல நடுங்கியபடி முகத்திலும் கவலை பரவியது போய் அவரையே பார்த்தபடி நின்றிருந்தான் சமரன் ஜோதிட சாஸ்திரப்படி வால் நட்சத்திரத்துக்கெல்லாம் பரிகாரம் கிடையாது மண்ணா நாம எச்சரிக்கையா இருக்கிறது தான் ஒரே வழி அதனால நாளைக்கு நடக்க போற மகா சக்கர தேர்வு நிப்பாட்டுங்க இல்ல அதுல நம்ம இளவரசர் சமரன் கலந்துக்க கூடாது என்றார் ஜோசியர் அதை கேட்டு திகைத்தார் பாஞ்சால நகரத்து மன்னர் அருணேந்திரர் அதுவரையில் அமைதியாக இருந்த சமரன் முன்னால் வந்தான் இது வீண் பயம் ஜோசியரே நான் கட்டாயம் தான் போறேன் என்று உறுதியான குரலில் கூறினான் இளவரசே சமரா இதோட தீவிரம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க இப்படி வால் நட்சத்திரம் தோன்றின போது ஜாக்கிரதையா இல்லாத பல நகரங்கள் ஏ பல நாடுகள் கூட மண்ணோட மண்ணா புதைஞ்சு போயிருக்கு அதுலையும் உங்கள் ஜாதகத்தில் இப்போ நேரம் சரியில்லை அதனால நீங்க தேர்வுல கலந்துக்கிறது அத்தனை நல்லதில்லை என்று அவர் சொல்லி முடிப்பதற்குள் இடைமறித்து அந்த இடம் இடமில்லை ஜோசியரே மகா சக்கர தேர்வுல நான் நாளைக்கு கலந்துக்கிட்டே ஆகணும் என்று தீர்மானமாக கூறினான் சமரன் நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன் அப்புறம் உங்க இஷ்டம் விதியை யாராலையும் வெல்ல முடியாது என்னென்ன நடக்கப் போகுதோ என்று புலம்பியபடி போய்விட்டார் ஆஸ்தான ஜோசியர் ஒரு முறை யோசித்து செயல்படு சமரா என்று கவலையுடன் கூறினார் மன்னர் இல்லப்பா இதுல இருந்து நான் பின்வாங்கினா அது என் தன்மானத்துக்கு இழுக்காகிடும் போட்டியில ஜெயிச்சுட்டு தான் எவனிக்கு அவ கரம் பிடிப்பன்னு அவளுக்கு வாக்கு கொடுத்திருக்க நாளைக்கு காலத்துல சந்திப்போம் வர என்று தந்தையை வணங்கிவிட்டு தன் அறைக்கு வந்தான் சமரன் மறுநாள் பொழுது ஆர்ப்பாட்டமாக விடிந்தது அன்று மகாசக்கர தேர்வு என்பதால் நிறைய பேர் மைதானத்தில் கூடியிருந்தனர் சிலர் தேர்வில் கலந்து கொள்ளவும் பலர் அதை வேடிக்கை பார்க்கவும் என வந்ததில் கூட்டம் அலைமோதியது அரண்மனை சபா மண்டபம் நிரம்பி வழிந்தது தேர்வு முடிந்ததும் நேரே சமரன் அங்குதான் வருவான் என்பதால் பலர் முன்னாலேயே போய் அமர்ந்து கொண்டனர் அருணேந்திரரும் தன் உயர்ந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டார் அவர் மைதானத்துக்கு போகவில்லை பாஞ்சால நகரம் நம் பூமியில் ஒரு ஓரத்தில் யாரும் அறியாத பகுதியில் உள்ள ஒரு நகரம் பாஞ்சால நகரத்தை தவிர விராட நாடு கோமுகி நாடு போன்ற பல பெரிய நாடுகளை உள்ளடக்கியது அந்த பகுதி இந்த பகுதி கீமாவாகினி என்ற பொதுவான பெயரால் குறிப்பிடப்பட்டது இங்குள்ள மக்கள் பூமியில் இருக்கும் மற்ற மனிதர்களைப் போலவே தோற்றத்திலும் பிற பழக்க வழக்கங்களிலும் இருந்தாலும் வேறு ஒரு விஷயத்தில் ரொம்பவும் வித்தியாசப்பட்டனர் அதுதான் அவர்களது அற்புத சக்திகள் போரில் ஈடுபடும்போது பலவிதமான அற்புத சக்திகளை பயன்படுத்தி போரிட்டனர் அவரவர் சக்திக்கு ஏற்றபடி அவர்கள் மதிக்கப்பட்டனர் ஒவ்வொருவரின் சக்தியையும் அளக்கும் தேர்வுதான் மகாசக்கரத் தேர்வு அதில் ஒன்று முதல் ஒன்பது நட்சத்திரங்கள் வரை உண்டு ஒன்பது நட்சத்திரம் பெற்றவனே தலைசிறந்த வீரன் அபராஜிதன் என்ற பட்டத்தை அடைவான் சக்தியை அளக்க சிறிய சுமிருதி பீடம் என்று ஒன்று இருந்தது அந்த பீடத்தில் தான் தேர்வில் கலந்து கொள்பவர்கள் மிகவும் எடை அதிகமான தூண்களை அதற்கான இடத்தில் பொருத்த வேண்டும் சக்தி இல்லாதவர்களோ இல்லை ஏமாற்ற நினைப்பவர்களோ கலந்து கொண்டால் சுமரிதி பீடம் தூக்கி எரிந்துவிடும் அவர்கள் உயிரிழக்கவும் வாய்ப்புண்டு ஆனால் சக்தி உள்ளவர்கள் கலந்து கொள்ளும் போது நடப்பதே வேறு தூண்களை அந்த பீடத்தில் பொருத்தியதும் விண்ணிலிருந்து சக்தி கீழே இறங்கி வந்து தூணோடு சேரும் அப்போது அவரவர் சக்திக்கு தகுந்தபடி பீடத்துக்கு சற்று மேலே நட்சத்திரங்கள் ஒளிரும் ஒன்று முதல் ஒன்பது வரையில் நட்சத்திரங்களின் எண்ணிக்கை கலந்து கொள்பவர்களின் சக்தியை பொறுத்து மாறும் இதுதான் மகாசக்கர தேர்வு இதில் யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம் அப்படிப்பட்ட மிக முக்கியமான மகாசக்கர தேர்வுதான் இப்போது தொடங்கப் போகிறது தேர்வில் கலந்து கொள்பவர்கள் பெயரை ஒவ்வொருவராக வாசித்தான் தலைமை காவலன் முதலில் அமுதன் என்பவன் பெயர் வாசிக்கப்பட்டது அவன் நேராக வந்து சுமிரிதி பீடத்துக்கு அருகே வந்தான் அவன் நண்பர்கள் உறவினர்கள் அனைவரும் என்று கத்தி கூச்சலிட்டனர் தன் பலம் அத்தனையும் திரட்டி இரு தூண்களையும் சுமரிதி பீடத்தில் இருந்த பள்ளத்தில் பொருத்தினான் அமுதன் சில நொடிகளில் பீடத்தின் மேல் நட்சத்திரங்கள் தோன்ற ஆரம்பித்தன மீண்டும் ஹோ என்ற கூச்சல் ஐந்து நட்சத்திரங்கள் தான் ஒளிர்ந்தன சற்றே ஏமாற்றமாக கீழே வந்தான் அமுதன் அடுத்து ஆனந்தன் அவன் தூண்களை சுமிருதி பீடத்தில் வைத்ததுமே தூக்கி எறியப்பட்டான் பலத்த காயம் எந்த நினப்பல வச்சானோ ஒருவேளை ஏதாவது சக்திய கூட்டுற பானத்தை குடிச்சிட்டு வந்து அதான் தூக்கி அடிச்சிருச்சு என்றார்கள் கூடியிருந்தவர்கள் மிகவும் அவமானத்தோடு அங்கிருந்து சென்று விட்டான் ஆனந்தன் தன்னை நிரூபிக்கும் ஆவலோடு காத்திருந்தான் சமரன் அவன் முறை வந்தது அடுத்து மகாசக்கர தேர்வுல கலந்து கொண்டு சுமிருதி பீடத்தில் தூண்களை பொருத்தி தன்னை நிரூபிக்க போவது நம் இளவரசன் சமரன் என்று பெரிதாக கத்தினான் அந்த தலைமை காவலன் கூடியிருந்த மக்கள் மீண்டும் ஹோவென கூச்சலிட்டனர் மக்களின் ஆரவாரத்தை தொடர்ந்து தலைமை காவலன் மீண்டும் உற்சாகத்தோடு தனது இளம் வயதிலேயே ஒன்பது நட்சத்திரங்களை வென்ற மாவீரன் நமது நாட்டின் வருங்கால அரசன் போர்க்கண்ட சிங்கம் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படும் நமது நாட்டின் இளவரசன் சமரன் இதோ உங்கள் முன்னால் என்று உற்சாகத்தோடு கூச்சலிட்டுக் கொண்டிருக்க மக்கள் சமரனின் வருகையை எதிர்நோக்கி ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தார்கள் அனைவரையும் பார்த்து கைகளை ஆட்டியபடியே சுமிரிதி பீடத்தின் அருகே வந்து நின்றான் சமரன் உற்சாகமாக கையசைத்தவன் சட்டென தலை சுற்றி ஏதோ மயக்கம் வருவது போலிருக்க சமாளித்துக் கொண்டான் அவன் கண்கள் இருட்டியது நொடி நேரத்தில் உடல் மிகவும் பலவீனமாக ஆனது போல் உணர்ந்தான் கைகளில் குறிப்பாக விரல்களில் ஏதோ ஒன்று தாக்கியது போல குறுகுருவென இருந்தது அந்த குறுகுறுப்பு உடல் முழுவதும் பரவி அவனது சக்திகள் குறைந்தது போல உணர்ந்தான் சமரன் ஏன் இப்படி செய்கிறது பயிற்சியின் போது இப்படியெல்லாம் இல்லையே இன்று எனக்கு என்ன ஆனது என்று மனதில் இதுவரை இல்லாத பயமும் பதட்டமும் ஏற்பட்டது தன்னம்பிக்கை குறைந்தது இளவரசே தூண்களை பொருத்துங்க என்ற தலைமை காவலனின் குரல் சமரனின் காதில் மிகவும் மெதுவாக கேட்டது மனதை திடப்படுத்தி கொண்டு தூண்களை தூக்க முயன்றான் அவனால் முடியவே இல்லை தன் பலம் அத்தனையும் சேர்த்து மிகவும் கஷ்டப்பட்டு மூன்றாவது முயற்சியில் தூண்களை தூக்கி சுமுரிதி பீடத்தில் பொருத்தினான் விண்ணில் இருந்து சக்தி இறங்கி நட்சத்திரங்கள் ஒளிரத் தொடங்கின இப்போது மக்கள் உற்சாகமாக கூச்சலிட எழுந்து நின்றனர் ஆனால் அடுத்த கணம் மயான அமைதி தன்னை சுற்றிலும் உள்ள அமைதியை உணர்ந்து கண்களை திறந்தான் சமரன் அவனால் அவன் கண்களையே நம்ப முடியவில்லை சுமிருதி வீடத்தின் சற்றே மேலே வெறும் மூன்று நட்சத்திரங்கள் மட்டுமே ஒளிந்து கொண்டிருந்தது இதயத்தின் நடுவில் அடிவாங்கியது போல உணர்ந்தான் சமரன் எதற்கும் மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்து பார்ப்போம் என்று தூணை எடுக்க போனான் எத்தனை பார்த்தாலும் இதே தான் வரப்போகுது மூணு நட்சத்திரமா கேவலம் கிட்டத்தட்ட இவர்கிட்ட எந்த சக்தியுமே இல்லைன்னு ஒரு குரல் அப்போது கேட்டது இவரெல்லாம் ஒரு இளவரசர் நம்ம நாடு இவரை நம்பினா உருப்ட தான் தக்தியே இல்லை இவனை வச்சுக்கிட்டு என்ன செய்ய என்றது இன்னொரு குரல் ஆளாளுக்கு கேவலமாக பேசி சிரித்தனர் தன் சக்திகள் ஏன் குறைந்தன என்ற குழப்பம் ஒருபுறம் மக்கள் முன்னிலையில் ஏற்பட்ட அவமானம் மறுபுறம் என சமரன் திணறினான் வேறு எதுவும் செய்ய தோன்றாமல் சபா மண்டபத்தை நோக்கி தலைகுனிந்தபடி நடந்தான் அவனை தொடர்ந்து மேகராணியும் ஓடினாள் அவனுடன் சிறுவயதிலிருந்தே ஒன்றாக வளர்ந்த சிநேகிதி மிகவும் அமைதியான அழகான முகம் சற்றே மாநிலம் என்றாலும் அழகுக்கு அழகு தேவையில்லை என்பது போல அலங்காரங்கள் இல்லாத இயல்பான பதினெட்டு வயது பெண் மேகராணி அமைதியும் அடக்கமும் அவளது குணம் என்றாலும் தேவையான நேரத்தில் புலி போல பாயவும் தெரியும் அவளுக்கு சமரனின் மேல் அளவுகடந்த பாசத்தை வைத்திருக்கும் உற்ற தோழி அவள் என்னாச்சு சமரா இப்படி நடக்க வாய்ப்பே இல்லையே சரி மனசை தளர விடாத இந்த தோல்வியெல்லாம் நிரந்தரம் இல்லை திரும்பவும் ஜெயிக்கலாம் நான் எப்பவும் கூட இருப்பேன் என்று கூறி அவனுக்கு ஆறுதல் கூறினாள் ஆனால் சமரனால் அந்த தோல்வியை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை மக்களில் பலர் இன்னமும் சிரித்துக் கொண்டுதான் இருந்தனர் சபாமண்டபத்தில் இருந்த அருணேந்திரருக்கு மகாசக்கர தேர்வில் சமரன் பெற்ற நட்சத்திரங்கள் மூன்றுதான் என தெரிய வந்தது மகனையும் அவனை தொடர்ந்து வரும் மேகராணியையும் குழப்பமாக பார்த்தார் என்னாச்சு சமர உனக்கு ஏன் எப்படி என்றார் அப்பா எதுவுமே பேசாமல் தன் நாற்காலியில் போய் அமர்ந்து கொண்டான் சமரன் மனம் முழுக்க என் சக்திகளுக்கு என்ன ஆனது என்ற கேள்விதான் மீண்டும் மீண்டும் மொழித்துக் கொண்டிருந்தது அடுத்த நொடி பெரிய சலசலப்புடன் தன் காவலர்கள் பின்னால் தொடர்ந்து வர மிடுக்காக நடந்து வந்தாள் யவனிகா பக்கத்து நாட்டு இளவரசி சில ஆண்டுகளுக்கு முன்பு சமரனுக்காக நிச்சயிக்கப்பட்ட பெண் இவள் தாழம்பூவின் நிறம் செய்து வைத்த எடுப்பு எடுப்பான தேகம் என மயக்கினாள் யவனிகா அவையில் இருந்தவர்கள் அனைவரும் வைத்த கண் வாங்காமல் அவளையே பார்த்தனர் ஆனால் அவள் உடல் அதிகாரத் திமிரின் உச்சத்தை வெளிக்காட்டியது அவள் அணிந்திருந்த இளஞ்சிவப்பு உடைக்கேற்ற செந்நிறமை கண்களில் தீட்டப்பட்டு உதட்டில் சிவப்பு சாயம் அணிந்து மிகவும் அதிகமான அலங்காரத்தில் ஜொலித்தாள் யவனிகா அவளை பார்த்ததுமே சமரனின் மனதில் ஆயிரம் இனிய மின்னல்கள் ஓடின சில மாதங்களுக்கு முன்னால் நடந்தது நினைவுக்கு வந்தது தாரகிய அரண்மனை பூங்காவில் சமரனின் அணைப்பில் தன்னை மறந்திருந்தாள் யவனிகா ஒன்பது நட்சத்திரங்களை ஜெயிச்ச சமரனை நான் கல்யாணம் செஞ்சுக்கப் போறேங்கிறத என்னால இன்னும் நம்பவே முடியல என்றாள் கொஞ்சலாக அவள் நெற்றியில் முத்தமிட்டான் சமரன் ஏனோ சட்டன தள்ளி அமர்ந்தாள் என்னாச்சு அவி என்றான் சமரன் ஒருவேளை என்னோட சக்தி குறைஞ்சு வெறும் அஞ்சு நட்சத்திரத்துக்கு வந்துட்டா நீ என்ன கல்யாணம் செஞ்சுக்க மாட்டல்ல என்றாள் அவள் கண்களில் நீர் என்ன இப்படி பேசுற என்ன நீ புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதானா நான் உன்னை மனசார காதலிக்கிறேன் காதலுக்கு நான் எப்படி துரோகம் செய்வேன் என்றான் அவளது கூந்தலை சரி செய்தவாரே நானும் அப்படிதான் சமரா உன்னை தவிர வேற யாரையும் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் ஒன்பது நட்சத்திரங்களை பெற்ற தான் இந்த யவனிகாவின் கரங்களை கைப்பற்ற தகுதியானவ அதனாலதான் நீ என் காதலன் என்றாள் யவனிகா நினைவுகள் கலைந்தன ஆசையோடு அவளை பார்த்தான் சமரன் மகாசக்கர தேர்வில் தோல்வி அடைந்துள்ள தன்னை ஆறுதல் படுத்ததான் யவனிகா வந்திருக்கிறாள் என எண்ணினான் அவளை பார்த்து புன்னகைத்தான் ஆனால் யவனிகாவின் முகத்திலோ எந்த சலனமும் இல்லை மகளே உன் பெற்றோர் எப்படி இருக்காங்க என்றார் அருணேந்திரர் தன் உணர்ச்சிகளை அடக்கிக் கொண்டு மன்னர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் வணங்கவும் செய்யாமல் பேசினாள் யவனிகா சமரனின் கண்கள் அவள் பார்வைக்காக ஏங்கின ஆனால் அவள் திரும்பி கூட பார்க்கவில்லை நான் சமரனுக்கு பரிசு கொண்டு வந்திருக்கேன் அது ஒரு பானம் அதை குடிச்சா அவன் இழந்த சக்திகளை மீண்டும் பெறலாம் என்று சொல்லிக்கொண்டே தன் ஆட்களுக்கு சைகை செய்தாள் அவர்கள் ஒரு கண்ணாடி குப்பியில் இளஞ்சிவப்பு நிற திரவம் ஒன்றை கொண்டு வந்து வைத்தனர் இது பானம் ஒன்பது நட்சத்திரங்கள் வென்ற அபராஜிதம் தானே குடிக்கணும் மற்றவங்க குடிச்சா அவங்க உசுருக்கே ஆபத்தாச்சே என்றார் அருணேந்திரர் கலவரமாக ஆமா இது பானமே தான் ஆனா நீங்க ஏன் அதை பத்தி கவலைப்படணும் பதினோரு வயசுலேயே சமரன் ஒன்பது நட்சத்திரங்களும் ஜெயிச்சிட்டான்னு சொல்லிதானே நீங்க ரட்சமலர் வம்ச அரண்மனைக்கு வந்து பொண்ணு கேட்டீங்க இப்ப ஏன் தயங்கணும் என்றாள் யவனிகா கிண்டலாக யவனிகாவின் நோக்கம் என்ன என்று அருணேந்திரருக்கு புரியவில்லை நீ என்னமா சொல்ற சமரனால இப்போ இதை அருந்த முடியாதே மகாசக்கர தேர்வு முடிவை நீயே பார்த்திருப்பியே பிறகுமா நீ அவனை குடிக்க சொல்ற என்றார் அருணேந்திரர் ஆத்திரமாக ஆம் குடிக்கத்தான் சொல்றேன் என்றாள் யவனிகா இப்போது அவள் நோக்கம் சமரனுக்கு புரிந்து போனது சக்கர தேர்வில் வெறும் மூன்று நட்சத்திரங்களை பெற்ற தன்னை கல்யாணம் செய்து கொள்ள அவள் விரும்பவில்லை அதனால்தான் மிலாஞ்சி பானம் அது இது என்கிறாள் மனது எரிந்தது அவனுக்கு நிறுத்தி அவனிக்கா எதுக்கு வீணா பேசுற நீ சொல்ல வந்ததை தான் சொல்ல உனக்கு என்ன கல்யாணம் செஞ்சுக்க இஷ்டம் இல்லை நிச்சயத்தை முறிக்க வந்திருக்க அதுதானே என்றான் சமரன் கோபமாக என் சொல்லல எனக்கு தெரிய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான் சமரன் சின்ன வயசுலயே ஒன்பது நட்சத்திரத்தை ஜெயிச்சது பானத்தை குடிக்கட்டும் இல்லைன்னா நீங்க சொன்னது போயின் ஆயிரும் என்றாள் யவனிகா அதை கேட்ட அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர் என்ன சந்தேகப்படுறியா சொல்லி யவனிகா சொல்லு நாம பேசினது பழகுனது எல்லாத்தையும் எப்படி இவ்வளவு சீக்கிரமே மறந்துட்ட எல்லாமே நடிப்பா காதல்ற பேர்ல என்னை மனமுடைந்து பேசினான் சமரன் அவனது தோழி மேகராணியும் உணர்ச்சிகளை கடந்தவனா ஒய் சொல்லலன்னா சமரன் மிலாஞ்சி பானத்தை குடிக்க வேண்டியது தானே அதை குடிச்சு தான் ஒரு ஒன்பது நட்சத்திரங்கள் வாங்கின சுத்தமான வீரன் நிரூபிச்சு காட்ட வேண்டியது தானே என்றாள் திமிராக அவள் நெஞ்சிலும் சரி கண்ணிலும் சரி ஈரப்பசையே இல்லை இப்போது பேசுவது தன்னோடு கொஞ்சி பேசிய அதே யவனிக்கா தானா என்ற சந்தேகம் வந்தது சமரனுக்கு மன்னர் அருணேந்திரருக்கு கண்கள் சிவந்தன நீ என்ன உளர்ற போய் சொன்னோமா நாங்களா தாரகிய வம்சத்துக்கு அந்த நிலைமை வரவே வராது என்று கத்தினார் அருணேந்திரர் அப்பா நீங்க ஏன் கூட பேசி உங்களை கீழே இறக்கிக்கிறீங்க நானே பேசுறேன் என்றான் சமரன் பேசுறதுக்கு ஒன்னும் இல்லை மிலாஞ்சி பானத்தை குடி இல்லனா நீ ஆண்மகனே இல்ல என்று நிறுத்தினாள் யவனிகா அதை கேட்ட அனைவரும் கொதித்து எழுந்தனர் சமரன் கையசைத்து அனைவரையும் அமைதிப்படுத்தினான் அவள் கூறிய அந்த ஒற்றை சொல் சமரனை உயிரோடு நெருப்பில் வைத்து எரித்தது போல் அவன் தன்மானத்தை சுட்டது யவனிகா இன்னைக்கு நான் சக்தி இல்லாதவன் மகாசக்கர தேர்வுல வெறும் மூணு நட்சத்திரங்கள் மட்டுமே பெற்றவன் ஆனா என் நிலைமை இப்படியே இருக்காது நிச்சயம் நான் ஒரு நாள் என் பழைய சக்தியை மீட்டெடுப்பேன் ஒன்பது நட்சத்திரங்களை வென்று நீ மட்டும் பார்க்கணும் எனக்கு இந்த பானம் தேவையில்லை என்றான் சமரன் மனதில் வலியோடு சபாஷ் இப்ப உன் தகுதி என்னன்னு உனக்கே தெரிஞ்சிருக்கு என் வேலை சொல்லுவோம் என் தகுதி என்னன்னு தெரியுமா போன மாசம் எங்க நாட்டுல நடந்த மகாசக்கர தேர்வுல எட்டு நட்சத்திரத்தை ஜெயிச்சவனா பல வருஷத்துக்கு முன்னாடி இல்ல போன மாசம் புரிஞ்சுதா என்றாள் அழுத்தம் கூடிய குரலில் அவள் சொல்லாமல் விட்டதை புரிந்து கொண்டான் சமரன் அவன் கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக கூடியது ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் மேலே மேலே பேசினாள் யவனிக்கா அது மட்டும் இல்ல ரட்சமலர் வம்சத்துக்கே அடுத்த தலைவியாக போறவளும் நான் தான் அப்படிப்பட்டனா உன்னை போல பலவீனமான கோழையை எப்படி கல்யாணம் செஞ்சுக்க முடியும் நீயே சொல்லு என்றாள் யவனிக்கா அப்படின்னா நீ என்ன அதாவது சமரன் விரும்பல ஒன்பது நட்சத்திரங்களை ஜெயிச்ச ஒருத்தனை தான் விரும்பி இருக்க அப்படிதானே உன் காதல் வார்த்தைகள் எல்லாமே போய் என்ன நீ ஏமாத்தி இருக்க என்றான் சமரன் உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதால எந்த பிரயோஜனமும் இல்லை சமரன் நான் எதையுமே யோசிச்சுதான் முடிவெடுப்பேன் நாங்க சம்பந்தம் வச்சுக்கிட்டது ஒன்பது நட்சத்திரம் ஜெயிச்ச சமரனோட தான் சக்தியே இல்லாத இந்த வெத்துவேட்டு இளவரசனோட முயற்சி செஞ்சு பழையபடி சக்திய திரும்ப பெறுவ சொல்லு இதெல்லாம் நடக்கிற விஷயமா என்றாள் யவனிகா அலட்சியமாக அதிர்ச்சியில் உறைந்து போய் அப்படியே நின்றிருந்தான் சமரன் அனைவர் முன்னிலையிலும் நாரகிய வம்சத்தவர்களை பார்த்து பொய் பேசுபவர்கள் என்றும் சமரனை பலவீனமான கோழை என்றும் யவனிகா பேசியது மனதில் பெருத்த அவமானத்தையும் அனலையும் ஏற்படுத்தியது சமரனுக்கு தந்தையின் முகத்தை பார்த்தான் அவமானத்தால் சிவந்திருந்ததோடு தலைகுனிந்தும் அமர்ந்திருந்தார் மன்னர் அருணேந்திரர் எல்லாவற்றுக்கும் மேலாக இதெல்லாம் நடக்கும் விஷயமா என்றால் என்ன அர்த்தம் நான் என்ன அத்தனை கேவலமானவனா யவனிகா போன்ற அழகியை அடைய எனக்கு தகுதி இல்லையா சுய இரக்கம் பரவியது சமரனுக்குள் மகாசக்கர தேர்வின் முடிவால் காதலுமா மாறிவிடும் என்று எண்ணினான் ஒரே நாளில் தன் நிலை ஒரு வாழ தகுதியில்லாதவன் போல ஆகிவிட்டதே என நொந்து கொண்டான் யவனிகா உன் முடிவுதான் என்ன என்றான் சமரன் பரிதாபமாக அவன் மனதில் பல எண்ணங்கள் ஓடின யவனிகா சம்பந்தத்தை முறித்துக் கொள்ளும் அளவுக்கு நான் கீழே இறங்கிவிட்டேனா என்னால் என் தந்தைக்கும் தாரகிய வம்சத்துக்கும் தீராத களங்கத்தை விட்டேனோ இனி பாஞ்சால நகரத்து மக்கள் என்னை எதற்கும் உதவாதவன் என்று முடிவு செய்து விடுவார்களோ என்று தாழ்வான எண்ணங்களால் அவனது மனம் சுக்குநூறாக நொறுங்கிவிட்டது எத்தனை தடவை சொல்றது நீ மிலாஞ்சி பானத்தை குடிச்சு அபராஜிதன்னு நிரூபிக்கலன்னா நான் இந்த சம்பந்தத்தை முறிச்சுக்குவேன் அவ்வளவுதான் தீர்மானமாக சொன்னாள் யவனிகா ஒரே நாளில் தன் வாழ்க்கை இப்படி சின்னாபின்னமாகும் என்று கனவிலும் நினைக்காதிருந்த சமரனுக்கு யவனிகாவின் ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆயிரம் ஈட்டிகளைக் கொண்டு தாக்குவது போல் வலித்தது ஒரு முடிவுக்கு வந்தவன் இனி வாழ்வதை விட சாவதே மேல் என வேகமாக சென்று அந்த வானத்தை எடுத்து ஒரே மூச்சில் குடித்து விடலாம் என்று எண்ணி கண்ணாடி குப்பியை உயர்த்தினான் சமரன் வால் நட்சத்திரம் மீண்டும் வானில் மின்னியது சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே போக்கிடம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது